நீதிபதி ஆறுமுகசாமி க விசாரணை ஆணையத்தில் சசிகலாவின் சகோதரர் திவாகரன் ஆஜராகி இருக்கிறார். தற்போது அவர் அவருடன் அவரிடமான அந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. பல்வேறு தகவல்களை அந்த விசாரணையில் அவர் பகிர்ந்திருக்கிறார் என்று என்று நாம் அறிய வருகிறோம். இது பற்றி கூடுதல் தகவல் நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம்.
விக்னேஷ், தற்போது இந்த விசாரணை வந்து இப்ப விசாரணைக்கு அவர் ஆஜராகியிருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கிறது. என்ன மாதிரியான கருத்துகள் அவரிடமிருந்து கேட்டு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு விக்னேஷ்?
மிருணாளினி, கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திவாகரன் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை ஒன்றை தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் நான்காம் தேதியே ஜெயலலிதா உயிரிழந்து விட்டதாகவும் அவர் அந்த சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்ததை அடுத்து அப்பல்லோ மருத்துவமனை சார்பாக ஒரு விளக்க அறிக்கை வெளியிடப்பட்டது. நான்காம் தேதி மருத்துவ ரீதியிலாக ஜெயலலிதா உயிரிழந்து விட்டதாகவும், இருப்பினும் கூட அவரது உடலில் எக்மோ கருவி பொருத்தப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கண்காணிக்கப்பட்டு அதன் பின்னரும் அவருடைய உடல்நிலையில் எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படாத நிலையில் அதிகாரப்பூர்வமாக டிசம்பர் ஐந்தாம் தேதி அப்பல்லோ மருத்துவமனை சார்பாக அறிக்கை வெளியிடப்பட்டிருப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டமைக்காகவும் நான்காம் தேதி ஜெயலலிதாவுக்கு என்ன மாதிரியான விசாரணைகள் வழங்கப்பட்டது என்பது தொடர்பாக விளக்கங்களை அளிப்பதற்காக சசிகலாவினுடைய சகோதரர் திவாகரனுக்கு விசாரணை ஆணையம் சம்மன் அனுப்ப அனுப்பியதை தொடர்ந்து அவர் இன்று ஆஜராயிருக்கிறார். சசிகலா குடும்பத்தினை பொறுத்தவரையில் அவர்களது உறவினர்களான ஏற்கனவே விஷ்ணுபிரியா, விவேக் மற்றும் மருத்துவர் சிவகுமார் ஆகிய மூன்று பேர் ஆஜராகி இருக்கக்கூடிய நிலையில் நான்காவதாக சசிகலாவினுடைய சகோதரர் திவாகரன் ஆஜராகி விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறார். ஜெயலலிதா மருத்துவமனை காலங்களில் சிகிச்சை பெற்று வந்த அந்த மருத்துவ குறிப்புகள் மட்டுமல்லாது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதற்கு முன்னதாக போயஸ் கார்டனில் என்ன மாதிரியான சிகிச்சைகள் அவருக்கு வழங்கப்பட்டது, அது குறித்த அறிக்கைகள் ஏதேனும் உங்களிடம் இருக்கிறதா அல்லது வீடியோ ஆதாரங்கள் ஏதேனும் உங்களிடம் இருக்கிறதா என்பது தொடர்பான விசாரணையை நீதிபதி ஆறுமுகசாமி சற்று நேரத்திற்கு முன்னதாக தொடங்கி இருக்கிறார். மிருணாளினி
விக்னேஷ், தற்போது தொடர்ந்து ஜெயலலிதா, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய உண உறவினர்கள் மற்றும் சசிகலாவுடைய உண உறவினர்கள் அவர்களை கூப்பிட்டு விசாரணைகள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தொடர்ந்து இந்த விசாரணைகள்ல ஏதேனும் முக்கியமான விஷயங்கள் நமக்கு தெரிய வந்திருக்கிறதா? நீங்க சொன்ன மாதிரி நேற்று சசிகலா உடைய உறவினர் டாக்டர் சிவகுமாரிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. ஸோ இதுல ஏதேனும் முக்கியமான தகவல்கள் ஏதேனும் தெரிய வந்திருக்கிறதா விக்னேஷ்?
மிருணாளினி இந்த விசாரணை ஆணையத்தில் நடைபெற்றக்கூடிய விசாரணைகள் சரி மற்றும் சசிகலா தரப்பினருடைய கோரிக்கையை ஏற்று நீதிபதி அனுமதி வழங்கியதை அடுத்து அவர்களுடைய வழக்கறிஞர்கள் குறுக்கு விசாரணை தரப்பிலும் சரி பல்வேறு முரண்பட்ட தகவல்களே வெளியாகி கொண்டிருக்கின்றன. சசிகலா தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரமாண பத்திரத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விவரங்களுக்கும் இங்கு ஆஜராகி விளக்கமளிக்கக்கூடியவர்களுடைய விவரங்களுக்கும் பல்வேறு முரண்பட்ட தகவல்கள் இருப்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல போனால் ஆளுநர் ஜெயலலிதாவை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த போது ஆளுநர் நேரில் சென்று பார்த்ததாகவும் அப்போது ஜெயலலிதா தங்களுடைய கைகளை உயர்த்தி தங்களிடம் தெரிவித்ததாகவும் ஒரு கருத்தை ஒன்றை ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் எழுதிய புத்தகத்திலும் அந்த குறிப்பானது இடம்பெற்றிருக்கிறது.
இந்த நிலையில் நேற்றைய தினம் விசாரணை ஆணையத்தில் விளக்கம் அளித்திருக்கக்கூடிய மருத்துவர் சிவகுமார் அது போன்ற சம்பவங்கள் நடைபெறவில்லை. ஆளுநர் ஜெயலலிதாவை பார்த்தால் இருப்பினும் கூட ஜெயலலிதா ஆளுநரை பார்த்து எந்த ஒரு கையையும் அசைக்கவில்லை என்ற ஒரு முரண்பட்ட கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் ஜெயலலிதா சிகிச்சை பெற்று வந்த அந்த எழுபத்தி ஐந்து நாட்களிலும் மருத்துவர் சிவகுமார் அப்பல்லோ மருத்துவமனையிலே இருந்திருக்கிறார். ஜெயலலிதாவுக்கு வழங்கப்பட்ட அனைத்து சிகிச்சைகள் குறித்தும் சிவகுமாருக்கு தெரியும். சசிகலா மட்டுமே தினந்தோறும் ஜெயலலிதாவை சந்தித்து சந்தித்து பார்த்ததாகவும் அமைச்சர் நிலோஃபர் கபில் மட்டும் ஜெயலலிதாவை நெருக்கமாக பார்த்ததாகவும் என்ற ஒரு கருத்தையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இதன் அடிப்படையில் பல்வேறு முரண்பட்ட தகவல்கள் தெரிய வந்திருக்கின்றன. பின்னால்.
விக்னேஷ், உங்க தகவலுக்கு நன்றி.